Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. கோயம்பேட்டில் குவிந்த தொண்டர்கள், தடையை மீறி தேமுதிகவினர் அமைதி பேரணி. பேரணிக்கு அனுமதி மறுத்த விவகாரம் சீமான் கண்டனம். இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவு திரைத்துறையினர், அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது. விஜயகாந்த் உடலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து விஜயகாந்த் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் விஜயகாந்த் மறைந்து இன்றுடன் ஓராண்டாகியது. அவரது முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த ஏராளமான ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் குவிந்து வருகின்றனர். விஜயகாந்த் நினைவு தினத்தை குருபூஜையாக கடைபிடிக்க தேமுதிக முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதில் பங்கேற்க வி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் உ தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டது. மேலும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மாநில தேர்தல் ஆணையம் அலுவலகத்தில் இருந்து விஜயகாந்த் நினைவிடம் வரை அமைதி பேரணி நடத்த திட்டமிடப்பட்டது. விஜயகாந்த் நினைவு தினத்தையொட்டி திட்டமிடப்பட்ட தேமுதிக பேரணிக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். பேரணியால் போக்குவரத்து பிரச்சினை ஏற்படும் என கூறி அனுமதி மறுத்த காவல்துறையினரோடு தேமுதிக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஏனெனும் அனுமதி மறுக்கப்பட்டதால் தடையை மீறி தேமுதிகவினர் பேரணியை நடத்தினர். இருப்பினும் விஜயகாந்த் நினைவிடத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விஜயகாந்தின் மனைவியுமான பிரேமலதா விஜயகாந்த், மகன்கள் சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன், மைத்துனன் சுதீஷ் உள்ளிட்டோர் தலைமையில் உள்ளிட்டோர் தலைமையில் தேமுதிகவினர் தடையை மீறி பேரணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பேரணி ஆயிரக்கணக்கான தேமு தேமுதிக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
முன்னதாக போலீசாருக்கு தேமுதிகவினருக்கும் இடையே சிறிய அளவில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடையை மீறி பேரணி நடத்தினால் கட்சியினரை கைது செய்ய பேருந்துகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் கைது நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. சிறிய சலசலப்புக்கு பின்னர் திட்டமிட்டபடி தேமுதிகவினர் பேரணி நடத்தினர். போலீசார் சூழ பேரணி அமைதியாக நடந்து முடிந்தது. மேலும் தீச்சுடர் ஏந்தி பேரணியாக வந்த பிரேமலதா விஜயகாந்த் நினைவிடத்தில் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து அச்சிலையை ஆற தழுவி உருக்கமாக அஞ்சலி செலுத்தினார். மேலும் தேமுதிகவின் அழைப்பை ஏற்று விஜயகாந்தின் நினைவிடத்துக்கு வந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், நடிகர் எம் எஸ் பாஸ்கர், விஜயின் தவெக கட்சியின் சார்பிலிருந்து என் ஆனந்த் ஆகியோர் விஜயகாந்தின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதே போன்று விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்த இந்திய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கலைஞருக்காக விஜயகாந்த் வடித்த கண்ணீரை திமுக எப்பொழுதும் மறக்காது. நேற்று வரை புரட்சி கலைஞராக இருந்தவர் எந்த நாளும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீங்காமற நிறைந்திருப்பார். இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது பல்வேறு கலைஞர்களை பரிணா பரிணாமம் செய்தவர். மேலும் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டாலும் அவர்கள் நினைத்தபடி பேரணி நடந்திருக்கிறது. முதல்வருக்கு பேரணி அனுமதி அளிக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. குரு பூஜையில் முதல்வரின் அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சரையே அனுப்பியிருக்கிறார். பேரணிக்கு அரு பேரணிக்கு அனுமதி ம பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை ஊதி பெரிதாக்க வேண்டாம். ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கு தான் உழைத்த சம்பாதித்த தான் உழைத்து சம்பாதித்த பொருளை செலவு செய்தவர். வாழும் மனிதநேயமாக கருதப்படும் மறைந்தும் மறையாமல் இருக்கும் ஒரு கலைஞர். வாழ்ந்த காலத்தில் தலைவராக இருந்த பொழுது முத்தமிழறிஞர் கலைஞருக்கு விழா எடுத்து தங்கப்பேனாவை வழங்கி சரித்திரம் படைத்தவர். கலைஞர் இறந்த பொழுது வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் காணொளி வாயிலாக அவர் வடித்த கண்ணீரை திமுக எப்பொழுதும் மறக்காது.
அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்தவுடன் அவர் நேராக சென்ற இடம் கலைஞரின் நினைவிடம்தான். திராவிட மாடல் அரசுக்கும் திராவிடம் என்கின்ற சொல்லுக்கும் அவருடைய கட்சிக்கு இந்த பெயரை வைத்திருக்கிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவிற்கு அரசின் முழு மரியாதை வழங்கப்பட்டது. கலைஞர் மீதான அதே அன்பும் பற்றும் விஜயகாந்துக்கும் இரு விஜயகாந்துக்கு இருந்துள்ளது. விஜயகாந்தின் லட்சியத்தை பொதுச் செயலாளர் பிரேமலதா தொடர்ந்து வழிநடத்தி செல்ல பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து விஜயகாந்த் நினைவிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சல் செல் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடை பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான், விஜயகாந்தின் நினைவு தினத்தை முன்னிட்டு நடக்க இருந்த மௌன ஊர்வலத்திற்கு அனுமதி மறுத்திருப்பது அவசியமற்றது. நினைவை போற்றும் வகையில் நடக்கும் ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியான முறையில்தான் நடைபெறும். அப்படி இருக்கும் பொழுது அதனை அனுமதித்திருக்க வேண்டும். அனுமதி மறுப்பு என்பது அவ்வளவு பெரிய மகத்தான மனிதருக்கு மிகப்பெரிய அவமதிப்பு. சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என தெரிந்தே பல இடங்களில் அனுமதி கொடுத்த அரசு இந்த ஊர்வலத்திற்கு அனுமதி மறுத்திருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. விஜயகாந்த் எல்லோரிடமும் அன்பு செலுத்தக்கூடியவர். தான் கஷ்டப்பட்டது போல் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது என நினைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். கருணாநிதி, ஜெயலலிதா என இரண்டு பெரும் ஆளுமைகள் இருக்கும் போதே அரசியலுக்கு வந்தவர்கள் நாங்கள்தான். மக்கள் மீது அதிகம் பாசம் கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். அவர் புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர். அவரால் வாழ்ந்தவர்கள் பலர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள் ஒருவர் கூட இருக்க முடியாது. எல்லோரிடமும் சமமாக பழகக்கூடியவர். இன்று இன்னும் பத்து ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்திருந்தால் தமிழகத்தில் பெரிய ஆற்றலாகவும் மாற்று அரசியலையும் உருவாக்கியிருப்பார். தமிழக மக்கள் அதனை இழந்துவிட்டனர் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழக அரசியல் தலைவர்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் என பலரும் அவர் கொண்ட பண்புகள், திரைப்படங்கள் மற்றும் அரசியல் தொண்டுகளை நினைவு கூறினார்கள். முதல்வர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் உத துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் கமலஹாசன் மற்றும் பலர் சமூக வலைத்தளங்களில் அவர்களுடைய பதிவுகளை பதிவிட்டு விஜயகாந்த் தமிழ்நாட்டின் மீது காட்டிய அன்பு மற்றும் மனிதநேய பண்புகளை புகழ்ந்தனர்.
மேலும் விஜயகாந்த் அவர்களின் நினைவு தினமாகிய இன்று அவருடைய நினைவு அவருடைய நினைவிடத்தில் நடைபெற்ற குரு பூஜையில் கலந்து கொண்டு மற்றும் அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பலரும் மலர் தூவி மலர் தூவி வணங்கியுள்ளனர். அதே போலவே தேமுதிகவினரின் தேமுதிகவை சேர்ந்த பல தொண்டர்கள் தாங்கள் மொட்டையடித்து அவருக்கு மரியாதையும் செலுத்தியிருக்கிறார்கள். இறுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினமாகிய இன்று அமைதிகரமாக பேரணியும் நடந்து முடிந்தது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.